வெல்கம் பேக் டு அவர் சேனல் மாணக்கராசிரியர் இன்றைக்கி இந்த விட நம்ம என்னோடய பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸ் பப்ளிக் எக்ஸாம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நீங்கள் படிக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் டூ மார்க் த்ரீ மார்க் ஃபைவ் மார்க் கொஷின் தான் பார்க்க போகிறோம் ஸோ கண்டிப்பாக அந்த கொஷின் பேங்குகளுடைய கொஷின் நல்லா படிச்சுட்டு போங்க ப்ளஸ் புக் பேக்கும் பார்த்துட்டு போங்க ஸோ டூ மார்க் த்ரீ மார்க் ஃபைவ் மார்க் என்னென்ன படிக்கணும்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம த்ரீ மார்க் கொஷின் பார்க்கலாம் இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளைன் த டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் எக்னாமிக்ஸ் சிஸ்டம் எக்ஸ்பிளைன் த டூ செக்டார்ஸ் ஆஃப் சர்க்குலர் ஃபோர் மாடல்ஸ் அதே மாதிரி என்பிபி ஃபேக்டர் காஸ்ட்டு ஷார்ட் நோட் பர் கேபிட்டா இன்கம் எக்ஸ்பிளைன் அக்ரிகேட் சப்ளை ஃபங்க்ஷன் அடுத்து வந்து எக்ஸ்பிளைன் த டைப் ஆஃப் இன்ஃபர்மேஷன் எக்ஸ்பிளைன் த டெட்டர்மினேஷன்ஸ் ஆஃப் மனி சப்ளை மெத்தட்ஸ் ஆஃப் க்ரெடிட் கண்ட்ரோல் ஃபங்க்ஷன் ஆஃப் நபார்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மனி மார்க்கெட் கேபிட்டல் மார்க்கெட் டிஃபரன்ஸ் பிட்வீன் அடிக்கடி கேட்பாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு அப்ஜெக்டிவ்ஸ் ஆஃப் டிமானிஸ்ட்ரேஷன் சப்ஜெக்டிவ்ஸ் மேட்டர்ஸ் இன்டர்நேஷ்னல் எக்கனாமிக்ஸ் டிஃப்ரென்ஸ் பிட்வீன் பேலன்ஸ் ஆஃப் ட்ரேட் பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட் ஸோ அதுக்கீழே ஃபங்க்ஷன் ஆஃப் சார்க் நல்லா பார்த்துக்கோங்க நெக்ஸ்ட் வந்து கேட்டஸ் ஆஃப் டாக்ஸேஷன் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஏர் பொல்யூஷன் எக்ஸ்பிளைன் த காஸ் ஆஃப் வாட்டர் பொல்யூஷன் ஷார்ட் நோட் ஆஃப் கிளைமேட் சேஞ்ச் ஆசிட் ரெயின் ரொம்ப இம்பார்ட்டன்ட் எக்ஸ்பிளைன் த காசஸ் ஃபார் பிளானிங் நிதி ஆயோக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நல்லா படிச்சுக்கோங்க ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் பேங்கில் இருக்கக்கூடிய கொஷினை தரவாக படிச்சுட்டு போங்க இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் இதில் இருந்து கொஷின்ஸ் கண்டிப்பாக கேட்பாங்க ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் பிட்வீன் எம்இசி அண்டு எம்இஐ எக்ஸ்பிளைன் த ஃபங்ஷன்ஸ் ஆஃப் மணி எக்ஸ்ப்ளைன் த பேஸ் ஆஃப் ட்ரேட் சைக்கிள் ஃபங்க்ஷன் ஆஃப் கமர்ஷியல் பேங்க்கு ஃபங்க்ஷன் ஆஃப் ஆர்பிஐ ரோல் ஆஃப் கமர்ஷியல் பேங்க் எக்கனாமிக் டெவலப்மெண்ட் டிஃப்ரென்ஸ் பிட்வீன் கொடுத்துருக்காங்க இன்டர்னல் ட்ரேட் இன்டர்நேஷனல் ட்ரேடு ஃபைவ் மார்க்லையும் கேட்பாங்க டைப் டர்ம்ஸ் ஆஃப் ட்ரேடு டெட்டர்மினேஷன்ஸ் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் ரேட்டு அப்ஜெக்டிஸ் ஆஃப் ஐஎம்எஃப் ஃபங்க்ஷன் ஆஃப் வேர்ல்டு பேங்க் ஸ்கோப் ஆஃப் பப்ளிக் ஃபினான்ஸ் ஸோ அதே மாதிரி எக்ஸ்பிளைன் தான் கொடுத்துருக்காங்க இல்லை நல்லா பார்த்துக்கோங்க ஸோ டூ மார்க் கொஷின் பார்க்கலாம் டூ மார்க் பொறுத்த வரைக்கும் டிஃபைன் மைக்ரோ எக்கனாமிக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நல்லா படித்து வச்சுக்கோங்க மைக்ரோ இம் மைக்ரோ எக்கனாமிக்ஸ் அதே மாதிரி டிஃபைன் த டர்ம் ஆஃப் இன்ஃப்ளேஷன் டிஃபைன் நேஷ்னல் இன்கம் ரைட் த ஃபார்முலா ஃபார் கால்குலேட்டிங் ஜிஎன்பி மீனிங் ஆஃப் ஃபுல் எம்ப்ளாய்மெண்ட் மீனிங் ஆஃப் கன்சூப்ஷன் ஃபங்க்ஷன் அடுத்து கீழே ஒன் பை ஒன்னாக கேட்டிருக்காங்க பாருங்கள் மல்டிபுலேட்டார் டிஃபைன் மணி பேட்டர் சிஸ்டம் ரொம்ப இம்பார்ட்டன் நல்லா படிச்சுக்கோங்க ஸோ இதுலேயே வந்து பார்த்தினா நமக்கு டிஃபைன் கமர்ஷியல் பேங்க் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வாட் இஸ் க்ரெடிட் க்ரியேஷன் டிஃபைன் த சென்ட்ரல் பேங்க் மீனிங் ஆஃப் இன்டர்நேஷ்னல் எக்கனாமிக்ஸ் இதெல்லாம் ரொம்ப முக்கியம் மாதிரி எக்ஸ்ப்ளைன் த டூ மெரிட்ஸ் ஆஃப் ட்ரேடு மீனிங் த எக்ஸ்சேஞ்ச் ஆப் ரேட்டு மீனிங் த ஸ்பெஷல் ட்ராயிங் ரைட்ஸ் டிஃபைன் காமன் மார்க்கெட் வாட் இஸ் த்ரீ ட்ரேட் ஏரியா டிஃபைன் த பப்ளிக் ஃபினான்ஸ் டிஃபைன் த பப்ளிக் ரெவன்யூ கிவ் த டூ எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் டைரக்ட் டேக்ஸ் மீனிங் ஆஃப் என்மெண்டல் டிஃபைன் இக்கோசிஸ்டம் டிஃபைன் குளோபல் வார்மிங் வாட் இஸ் எக்கனாமிக் டெவலப்மெண்ட் டிஃபைன் பிளானிங் ஸோ இந்த கொஸ்டின் நல்லா படிச்சுக்கோங்க ஸோ ஃபைவ் மார்க் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கனா ஒரு இருபது ஃபைவ் மார்க் தான் இருக்குது இங்கே கீழே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் டிஃபரன்ஸ் பிட்வீன் கேல்குலேஷன் சோசியேஷன் மிக்சுடு எக்னாமிக்ஸ் மெத்தட்ஸ் ஆஃப் ப்ரொவைடிங் நேஷனல் இன்கம் எக்ஸ்பைன் த டைப் ஆஃப் அன்எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்பிளைன் த சேஸ் ஆஃப் மார்க்கெட் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இது நல்லா படிச்சிக்கோங்க அடுத்த அஞ்சாவது வந்து பார்த்திங்கனா நமக்கு டிஃப்ரன்ஸ் பிட்வீன் எம்இசி அண்ட் எம்இஐ எக்ஸ்பிளைன் ஃபங்க்ஷன் ஆஃப் மணி எக்ஸ்பிளைன் த பிளேஸ் ஆஃப் ட்ரேட் சைக்கிள் அதே மாதிரி ஃபங்க்ஷன் ஆஃப் கமர்ஷியல் பேங்க் ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் ஆர் பிஐ ரோல் ஆஃப் கமர்ஷியல் பேங்க் எக்கனாமிக் டெவலப்மெண்ட் ஆஃப் கண்ட்ரி இன்டர்னல் ட்ரேட் இன்டர்நேஷனல் ட்ரேடு இதை நல்லா பார்த்துக்கோங்க டைப் த டை டைப்ஸ் ஆஃப் டர்ம்ஸ் ஆஃப் ட்ரேடு ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க ஃபைவ் மார்க் வந்து பார்த்திங்கனா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மார்க் வந்து கொடுத்துருக்கேன் அதே மாதிரி டூ மார்க் ஒரு முப்பது இருக்குது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கனா த்ரீ மார்க் வந்து ஒரு டொண்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்கேன் இதெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க கண்டிப்பாக வந்து கேட்பாங்க தேங்க்யூ